Hello friends, welcome to Mom's kitchen Banu. Daily இட்லிக்கு சட்னி சாம்பார்னு செய்யாமல் இந்த மாதிரி ஒரு டைம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். நாலு இட்லி சாப்பிட்றவங்க இன்னும் ரெண்டு இட்லி வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த கத்திரிக்காய் கடையல் இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Mom's kitchen Banu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் கடையல் செய்கிறதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காயை இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சு தண்ணியில் போட்டுக்கலாம். அப்போ தான் கருக்காது. அப்படியே வெறுமனே வச்சா கத்திரிக்காய் கருத்துடும். இந்த மாதிரி தண்ணியில் போட்டுக்கலாம். கத்திரிக்காயை அரிஞ்சு இப்படி நம்ம தண்ணியில் போட்டுக்கிட்டோம். இப்போ தக்காளி எடுத்துக்கலாம். இப்போ நான் தக்காளி ஒரு அஞ்சாறு தக்காளி எடுத்துக்கிட்டேன். கத்திரிக்காயோட தக்காளி போடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய் கடையல். இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரில் நம்ம கத்திரிக்காயை போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் அதோட போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், இதை நம்ம பொடியாக கட் பண்ணிக்கலாம். இதோடைய கொஞ்சம் கொத்தமல்லி, இது நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். ஆஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஆஃப் ஸ்பூன் ஜீரகம், பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி. இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு நாலு விசில் வச்சுக்கலாங்க. குக்கரை நம்ம மூடி வச்சுட்டோம். ஒரு இப்போ நாலு விசில் வச்சுக்கலாங்க. கத்திரிக்காய் நாலு விசில் வச்சுட்டேங்க. நல்லா கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பை போட்டுக்கலாம்.
எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா வாசனைக்காக கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஆப்ஷனல் தான், ஒரு சிலர் போட மாட்டாங்க, ஒரு சிலர் போடுவாங்க. டேஸ்ட்டு பிடிக்கிறவங்க போட்டுக்கோங்க, பிடிக்காதவங்க போட வேணாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காயில் போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா கடைஞ்சாச்சு. பாருங்கள், டேஸ்டான கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. இதை கத்திரிக்காய் பஜ்ஜின்னு கூட சொல்லுவாங்க. இது இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.